இப்போ இந்த விவசாயிகளுக்கு இடுபொருட்கள் இப்போ சூப்பராக போச்சு. அடுத்து கிடைக்கிறதுக்கு மானியம் கொடுக்க, மானியமாக நமக்கு அரசாங்கம் கொடுக்க வாய்ப்பு இருக்காது.
அதை முதல்வர்கள் இந்த இந்த கருத்துக்களை முதல்வருக்கு தெரியப்படுத்தி என்ன விவசாயிகளுக்கு என்னென்ன இது செய்ய வேண்டுமோ, இதுவரையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்றத்திலிருந்து முதல்ல பொறுப்பேற்றத்திலிருந்து விவசாயிகள் களத்தில் நின்று போராடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கவில்லை. ஏன்னா அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கின்றாரோ அதை முழுமையாக ஏற்று இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துல விவசாயிகள் எதுக்காகவும் நின்று போராட்டம் செய்யவில்லை. கடந்த காலங்களில் பார்க்கின்ற போது எதுக்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்ற நிலையில் மாறி இப்போது கொடுக்கின்ற முதல்வர் இருக்கிற காரணத்தால் எதையும் கேட்கின்றதை கொடுக்கும் கொடுக்கின்ற முதல்வர் இருக்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக நிறைவேறும்.
அந்த நிவாரணம் பொங்கலுக்குள்ள கிடைக்கிறதுக்கு விவசாயிகள்
உடனுக்குடனே கிடைக்கும். மிக மழை, கனமழை, கனமழை, கனமழை இருந்தாங்க, அதி கனமழை, அதி கனமழைங்கிறது அர்த்தம் இப்பதான் தெரிஞ்சிருக்குது. இந்த அளவுக்கு தூத்துக்குடி இந்த மாவட்டத்து மக்கள் மழையை மழையிலே வறட்சி மாவட்டமாக இருந்தது. இப்போது வறட்சி இந்த அளவுக்கு யாரும் எதிர்பார்க்கவில்லை, நீங்களும் எதிர்பார்க்கவில்லை, அரசும் எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் நூற்று நூறு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்பட்டிருக்கிறது. அதை உடனுக்குடன் இங்கே அமைச்சர்களை முதல்வர்கள் அவர் நேரடியாக அவர் வந்தால் அவங்க இங்கே முதலமைச்சர் வந்தார்கள், அதே போல் அதிகாரிகள் வந்தார்கள், அது அமைச்சர் பெருமக்கள் வந்து நேரடியாக களத்தில் இருக்கின்றார்கள்.
சார், ஒரு இந்த தேசிய பேரிடரா அறிவிக்க முடியாது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா மாநில பேரிடரா அறிவிச்சுக்கலாம், தேசிய பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது அவங்க நம்முடைய உணர்வை அவங்களுக்கு தெரிவித்து அவருடைய உணர்வை அரசியலாக்க பார்க்கிறார்கள். அரசியலாக்க அரசியல் அரசியல் அடிப்படை நாங்கள் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு நன்மை தர வேண்டும், மக்களுக்கு நன்மை தர வேண்டும் என்ற உணர்வுடன் அதை நம்முடைய அரசு முதல்வர்கள் கேட்டதையும் இப்போது அவர் அரசியல் செய்கின்ற ஒரு நோக்கத்தில் பேசுகிறார்கள். நேற்றைய தினம் பேட்டி கூட பார்த்தால் ஏதோ ஒரு பேட்டி ரொம்ப கடுமையாக சொல்லுகின்ற ஒரு சொல்லுகின்ற வார்த்தை கூட சாப்பிடல, அனுதாபம் இல்லை, அனுதாபம் அதுதான் ரொம்ப மக்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. கண்டிப்பாக முதல்வர்கள் செய்வார்கள்.